ஃபோட்டோவை பாருங்கள். இதில் வந்து இவர் வயிறு கிட்ட ஓப்பனாக இருக்குது, ஆனால் நெஞ்சு மேலே வந்துட்டு சட்டை சுருக்கமாக இருக்குது. அதாவது அவங்க வயிறுக்கு சைஸ் பண்ணால் பாடி மேலே வந்து செஸ்ட்டு வந்து இவ்வளோ லூஸ் ஆயிரும். சரியா? இப்போ நம்ம பண்ணுறது அந்த மாதிரி வராது. அடுத்த ஃபோட்டோ பாருங்கள். வயிறு அளவுக்கு துணி பத்தாதனால வயிறு கிட்ட ஓப்பன் ஆகியிருக்கு. இப்போ நம்ம பண்ணுறதுல இந்த பிரச்சனையெல்லாம் வராது. இப்போ இந்த ஃபோட்டோ பாருங்கள். இது வந்து ரெடிமேட் ஷர்ட்டு. என்ன பண்ணியிருக்கான் பாருங்கள், பாடியை வந்து ஃபுல் ரவுண்டுக்கும் பெருசு பண்ணிட்டான். அதாவது ஷோல்டரில் அந்த போட்டிருக்கிற அந்த கஸ்டமரோட ஷோல்டர் சிகப்பு கோடு கொடுத்துருக்கான் பாருங்கள், அது வரைக்கும் தான் அவரோட ஷோல்டர் இருக்குது. ஆனால் நான் ஆரோ கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, கருப்பு ஆரோ, அது வரைக்கும் ஷோல்டரை பெருசாக அகலமாக வெட்டிட்டான். இதனால் பாடி மொத்தமாகவே லூஸாக இருக்கும். எது வயிறு பாடி எல்லாம் மொத்தமாக லூஸாக இருக்கும், பெரிய லூஸாக இருக்கும். அப்புறம் ஷோல்டரோட ஸ்லோப்பு கரெக்டாக எடுக்காதனால ஃப்ரண்ட்டு பட்டி சென்டர் பாருங்கள் மேலே தூக்கிக்கிட்டு இருக்குது. ஸோ நம்ம பண்ணுறதுல வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது.
வயிறு பெருசாக இருக்கிறவங்களுக்கான சட்டையை எப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லி, லென்த்து அதே டுவெண்ட்டி நைன் வச்சுருக்கேன். ஷோல்டர் பதினெட்டு, செஸ்ட் வந்து நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு கொடுத்துருக்கேன். வேஸ்ட்டு வேஸ்ட்டு வந்துட்டு நான் நாற்பத்தி எட்டு இன்ச்சு வச்சிருக்கேன். சிலருக்கு இதை விட கம்மியாகவும் இருக்கலாம், அதிகமாகவும் இருக்கலாம். ஆனால் நான் சொல்ற கணக்கு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த கணக்குக்கு ஏற்ற மாதிரி நீங்க செய்யணும். இதுல வந்து ஹிப் மெஷர்மெண்ட் கிடையாது, தேவையில்லை. ஏன்னா இதுதான் பெருசா இருக்கும் வேஸ்ட்டு. அதனால வேஸ்ட்டை வச்சு நீங்க ஸ்ட்ரைட் எடுத்துடலாம் வேஸ்ட்ல இருந்து. பாக்கியெல்லாம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். ஆனா இதுல ஸ்லோப் அது வந்து டூ ஃபைவ் எயிட். இது ஷோல்டர், இங்க இருந்து ஷோல்டர் ஸ்லோப் வந்துட்டு டூ ஃபைவ் எயிட், ரெண்டு அஞ்சு கிலோ எட்டு. நெக்கு வந்து வித்து சென்டர்ல, பட்டி சென்டர்ல இருந்து two seven eight. Neck drop ஃப்ரண்ட்ல மூணு இன்ச்சு. இது ரெண்டு ஏழு கிலோ எட்டு, இது மூணு இன்ச்சு. இங்க வந்துட்டு ஆமோல் டவுன் எவ்வளோ வைக்கணும்னாக்கா நான் வந்து ஒரு ஏழரை இன்ச்சு வச்சிருக்கேன். ஏழரை, இங்க இருந்து ஏழரை, சரிங்களா? இப்போ இங்க இருந்து இதே கார்னர் கரெக்டா எடுக்கிறோம். எல்லா இடத்துலையும் கார்னர் கரெக்டா எடுக்கிறோம். இங்க வந்து எவ்வளவு வச்சிருக்கேன்னா கொஞ்சம் ஃபேட்டா இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கரெக்ட் ஃபிட்டு வச்சோம்னாக்கா அது ஒரு மாதிரியா இருக்கும். அதனால இதை வந்து எயிட் த்ரீ எயிட், எட்டு மூணுங்கிற எட்டு அப்படி வச்சிருக்கேன் இந்த இடத்துல. போன தடவை நம்ம கிட்டத்தட்ட முக்கால் இன்ச்சு வித்தியாசம் வச்சிருந்தோம். இங்க வந்துட்டு ஒரு அரை இன்ச்சு மட்டும் வித்தியாசம் வைக்கிறோம். அரை இன்ச்சு ஒரு நூறு அவ்வளோதான் வித்தியாசம் வைக்கிறோம். இப்போ கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, இன்னொரு மறுபடியும் ஞாபகப்படுத்துறேன், நான் கட் பண்றது எல்லாமே வந்துட்டு கரெக்ட் மெஷர்மெண்ட் சைஸு, இதில் கொஞ்சம் கூட ஜாஸ்தி இருக்காது. சீம் அலவன்ஸ் எல்லாம் நீங்க தான் வச்சுக்கணும். ஏன்னா இப்படி நான் கட் பண்ணி காமிச்சேன்னா தான் உங்களுக்கு புரியுறது ஈஸியாக இருக்கும். நான் எல்லா இடத்துலையும் சீம் அலவன்ஸ் வச்சேன்னா இந்த மாதிரி மெஷர்மெண்ட்லாம் உங்களுக்கு மிஸ் ஆகிடும். அதனால நான் கரெக்ட் மெஷர்மெண்ட்ல பண்றேன். இப்போ செஸ்ட் வந்து நாற்பத்தி ரெண்டுக்கு பதினொன்னரை, பட்டி சென்டர் பதினொன்னரை வச்சோன்னா எவ்வளோ வருது? இதில் வந்து நாலு இன்ச்சு சீம் அலவன்ஸ் இருக்கு, லூஸ் அலவன்ஸ் இருக்கு இல்லையா? பத்தரை ப்ளஸ் ஒன்று பதினொன்னரை. இப்போ நாற்பத்தி ரெண்டுக்கு பத்தரை வரும். இப்போ ப்ளஸ் நாலுன்னு சேர்த்தீங்கன்னாக்கா நாற்பத்தாறுக்கு டிவைடு நாலுனா பதினொன்னரை. அதே மாதிரி நாற்பத்தெட்டுக்கு ப்ளஸ் நாலுனாக்கா ஐம்பத்தி ரெண்டு டிவைடு நாலுனாக்கா பதிமூணு. இதுதான் அளவு இல்லையா? இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பிளாக்கோட சைஸ் பார்த்துக்கிறோம். பிளாக் வந்துட்டு இருபத்தி ஒம்பது, லெங்க்ல வந்து இருபத்தி ஒம்பது இங்கே ஏற்கனவே எழுதியிருக்கிறேன். அகலத்துல வந்து பதினாலரை. இது பிளாக்கோட சைஸ். பதினாலரை என்ன அப்படின்னு கேட்டாக்கா, நம்ம வேஸ்ட், அந்த வேஸ்டோட மெஷர்மெண்ட்டு நாற்பத்தி எட்டு, நாற்பத்தெட்டு ப்ளஸ் மூ நாலு இன்ச்சு பாடி லூஸு ஐம்பத்தி ரெண்டாவது. அதை டிவைட் பண்ணுறோம், நாலில் ஒரு பங்கு எடுக்கிறோம் ஒரு ஃப்ரண்ட் சைடுக்கு பதிமூணு வருது. பதிமூணோட ப்ளஸ் நம்ம என்ன சேர்க்கிறோம், ஒன்றரை இன்ச்சு பேக்கில் இருந்து நம்ம இதில் எடுத்து போடுறோம். அப்படி போட்டோம்னாக்கா நம்மளுக்கு பதினாலரை வருது. கரெக்டா பதினாலரை வருது. பேக்கில் நம்ம ஸ்ட்ரைட்டா எடுத்துருவோம். இந்த பக்கம் ஒரு மூணு இன்ச்சு, அந்த பக்கம் ஒரு மூணு இன்ச்சு எடுத்துருவோம். இப்போ வந்துட்டு பதிமூணு இருக்குதா பேக்கில்? நாலு கரெக்டா பதிமூணு வந்துருச்சா? பதிமூணு ப்ளஸ் ஒரு பதினொன்று எவ்வளோ வருது? இருபத்தி நாலரை. பேக்கில் இருக்கிற ஒன்றரை இன்ச்சு, இப்போ பேக் நம்ம ஸ்ட்ரைட்டாக எடுக்கிறோம் இல்லையா, இந்த ஒன்றரை இன்ச்சு இதில் வந்துடும். ஒன்றரை இன்ச்சு இதில் சேரும்போது பதிமூணு ப்ளஸ் ஒன்றரை பதினாலரை, பதினாலரை பதினாலரையும் ஒரு பதினொன்னரையும் ஒன்று ஒன்று ரெண்டு இருபத்தாறு. ஸோ இங்கே வந்து இருபத்தாறு இன்ச்சு வந்துருச்சு ஃப்ரண்ட்ல, பேக்கில் ஒரு இருபத்தாறு. ஸோ நாற்பத்தெட்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு வந்துருது. ப்ளஸ் இருபத்தாறு ஐம்பத்தி ரெண்டு கரெக்டா?
நாற்பத்தெட்டு ப்ளஸ் நாலு ஐம்பத்தி ரெண்டு வந்தாச்சு. இருபத்தாறு ரெண்டு வாட்டி. இப்போ பிளாக் சைஸு பார்த்துட்டோமா? இது பிளாக் சைஸு. நீங்கள் துணியில் போடும்போது பிளாக்கெல்லாம் வரைஞ்சி நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் இந்த ஐடியாவை மைண்டில் வச்சுக்கோங்க. எப்படி மார்க் வச்சுக்கிறோம், அங்கேருந்து எவ்வளோ இன்ச்சு வெளியே வைக்கிறோம், சரிங்களா? செஸ்ட்டு பதினொன்றரை, பதினொன்றுக்கு பத்தரைக்கு ஒரு ஒன்று சேர்த்துக்கிட்டோம், பதினொன்றரை. ஸோ நார்மல் நாலா நாலு இன்ச் அலவன்ஸ் வச்சு செஸ்ட் எடுத்துக்கிறோம். செஸ்ட்ல இருந்து வயிறு சைடு ஏற ஏற நம்ம வயிறுக்கு இங்கே எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்கிறோம். நல்லா அழகாக அந்த ரவுண்ட் எடுக்கணும். இப்போ நெக் வந்துட்டு ஏற்கனவே நம்ம நேற்று சாதா ஷர்ட்ல வரைஞ்ச மாதிரி தான் நெக்கு. நெக்கு வந்து நம்ம சாதா ஷர்ட்ல வரைஞ்ச மாதிரியாவே நெக்கு வரைஞ்சிக்கணும். ஷோல்டர் ஸ்லோப், இதில் ஷோல்டர் ஸ்லோப் வந்து கொஞ்சம் அதிகம் வச்சிருக்கிறேன். ஏன்னாக்கா சைஸ் பெருசு, ரெண்டாவது தொப்பைக்கு கொஞ்சம் மேலே ஏறி வர்றதுனால அது கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஆமோல் வந்துட்டு இங்கேருந்து இங்கே ஏழரை இன்ச்சு வச்சிருக்கிறோம். ஏழரை இறக்குனா தான் இந்த பாடி சைஸுக்கு ஆமோல் கரெக்டாக இருக்கும். ஆமோல் நான் ஏற்கனவே உங்களுக்கு ஃபார்முலா சொல்லியிருக்கேன். Chest chest divide by six. இது என்ன செஸ்டாக இருந்தாலும் ஆறில் டிவைட் பண்ணிக்கோங்க. இது ஆமோல் ஆயிடுச்சு. இப்போ இந்த சைடு கருப்பு கொஞ்சம் அழகாக எடுக்கணும். அப்போதான் ஷர்ட் நல்லா இருக்கும். இல்லாட்டா ஆமோலு கீழே தேவையில்லாத சுருக்கம் வரும். இது கொஞ்சம் அழகாக பிளெண்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த சைடு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்கும். இங்கேருந்து ஒரு ரெண்டே கால் இன்ச்சு வச்சுருக்கேன். ஃப்ரண்ட் வந்து நான் ரெண்டு விதமாக கட் பண்ணுறேன். ஒவ்வொரு ஃபேப்ரிக்குக்கும் ஏற்ற மாதிரி இதை செய்யணும். ஃப்ரண்ட் பட்டி இப்போ நான் ஸ்ட்ரைட் எடுக்கிறேன்ல, ஃப்ரண்ட் பட்டி இந்த ஸ்ட்ரைட் வருதுல்ல, இது வந்துட்டு இந்த ஸ்ட்ரைப்ஸ் துணி இப்படி நேராக கோடு இருக்கும் இல்லையா, அதில் வந்து நம்ம இதை ஸ்ட்ரைட் தான் எடுத்தாகணும். இந்த இடத்துல நம்ம பெண்டு பண்ணோம்னா நல்லா இருக்காது. ஒன்று ஸ்ட்ரைப்ஸு அல்லது இப்படி கட்டம், இதிலெல்லாம் வந்துட்டு நம்ம இது ஸ்ட்ரைட்டு தான் எடுத்தாகணும். எந்த இடத்துல எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு அடுத்த பீஸ் நம்ம பண்ணும்போது இப்போ என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லித்தரேன். ஒரு பிளைன் துணி அல்லது ஃபுல்லாக வந்து ஏதாவது பிரிண்ட்டு, பிரிண்ட்டுனா அன்இவன் பிரிண்ட் ஏதாவது பூ மாதிரி இருக்கும் அல்லது வேற மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்கிறது வந்து நம்ம இப்போ அடுத்த இது சொல்லித்தரேன், அது மாதிரி வெட்டணும். ஃபர்ஸ்ட் இதை நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க, அல்லது கவனமாக புரிஞ்சுக்கோங்க, இல்லைன்னா ரிப்பீட் போட்டு பார்த்துக்கோங்க. இதுதான் வந்துட்டு நல்லா நோட் பண்ணிக்கோங்க அளவுகள்லாம். இப்போ நான் தான் கட் பண்ணிடுவேன், போயிடும். டூ ஃபைவ் எயிட்னா தெரியும் இல்லையா?
டூ இது வரைக்கும் எடுத்தோம்னா ரெண்டு அரை, இது எடுத்தோம்னா டூ ஃபைவ், இது வரைக்கும் அஞ்சு புள்ளி வருதா? ஸோ ரெண்டுல இருந்து அஞ்சு புள்ளி, எட்டுல அஞ்சு புள்ளி அப்படி அர்த்தம். இது வந்து ரெண்டே கால். ஸோ இப்போ நம்ம இதை கட் பண்ணிடுறோம். கட் பண்ணிட்டு பேக் எப்படி எடுக்கிறோம் பாருங்க. பேக் வந்து இந்த மாதிரி பெருசா வராது, ஸ்ட்ரைட்டா வந்துடும். அதனால பேக் வேற மாதிரி இருக்கும். இது ஏன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். மனுஷ உடம்பை பொறுத்த வரைக்கும் எந்த இடம் பெருசா இருக்கோ அந்த இடத்துக்கு தான் ஃபேப்ரிக் அதிகமாக கொடுக்கணும். அதுக்கு எதிர் திசையிலையோ அல்லது வேற இடத்துலயோ வந்து நீங்க துணி அதிகமாக கொடுத்தீங்கன்னா அது ஃப்ரண்ட்டை அந்த இன்னொரு இடத்த தேவையான இடத்த வந்து கவர் பண்ணாது, இழுக்கும், ஒரு மாதிரி புள்ளிங் சுருக்கம் வரும், ஒரு மாதிரியா இருக்கும். இப்போ இந்த மாதிரி பண்ணீங்கன்னாக்கா வயிறு விரியாது. நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம இதை கட் பண்றோம். நல்லா பார்த்தீங்க, இந்த கோட்டில் வெட்டிடக்கூடாது. இது பட்டி சென்டர் கோடு, பட்டிக்கு வெளியே தான் வெட்டணும். ஏன்னா நம்ம இங்கே தான் மடிப்போம், இங்கே மடிக்க மாட்டோம். இப்போ நான் கட் பண்றது எல்லாமே வந்துட்டு ரெடி சைஸ் தான். எதுலேயுமே வந்து நான் தைக்கிறதுக்கான சீம் அலவன்ஸ் வைக்கிறது இல்லை. நான் சீம் அலவன்ஸும் சேர்த்து சொன்னேன்னா சில பேர் கோபமாகுது, அதில் கால்குலேஷன் மிஸ் ஆகும், தப்பாகி போயிடும். அதனால சீம் அலவன்ஸ் இல்லாம தான் நான் பண்றேன். நீங்க கட் பண்ணும்போது நெக்கு, ஷோல்டரு, ஆமோலு, சைடு எல்லாத்துக்குமே சீம் அலவன்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணதுக்கு அப்புறம் இந்த இடம் கொஞ்சம் வேகா அப்படி தெரிஞ்சதுனாக்கா நம்ம வேணும்னா கொஞ்சம் ஷேப் பண்ணிக்கலாம். ஏன்னா வயிறு வந்து நான் கனெக்ட் பண்ணியிருக்கிறது இருபதாவது இன்ச்சில் தான் வயிறுடைய உச்சம். இப்படி பண்ணிக்கலாம், கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இருபதாவது இன்ச்சில் தான் வயிறோட உச்சம் வச்சிருக்கேன் பாருங்க. இருபது பத்தொம்போதுல சாரி ஆ பத்தொம்போதுல இங்க வச்சிருக்கேன் வயிறோட உச்சம். ஓ, நீங்க அளவெடுக்கும் போது ஷோல்டர்ல இருந்து அவங்க வயிறோட மேடு எங்க வருது அப்படிங்கிறத பார்த்து அதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. சில பேருக்கு மேல் வயிறு பெருசா இருக்கும், கீழே இருக்காது. அப்போ இந்த இடத்த நீங்க ரைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். சில பேருக்கு ரொம்ப கீழே இறங்கி இருக்கும், அப்ப நீங்க இதை இன்னும் கீழே இறக்கிக்கலாம் அப்படின்னு அதை பொறுத்து நீங்க செய்யணும். இப்ப இதுல நான் வந்துட்டு பெரும்பாலும் நான் அளவெடுத்தது நான் செஞ்சதுல வந்து இப்படி கொஞ்சம் சென்ட்ரல்ல தான் அந்த வயிறு வரும். அந்த சென்டர் வயிறை தான் வந்துட்டு நான் இங்க உங்களுக்கு அளவு வச்சிருக்கிறேன். சரியா? இப்போ ஃப்ரண்ட் வந்து கட் பண்ணியாச்சு. பேக்கை நான் கட் பண்ணிட்டு இதுக்கு ஷோல்டர் கட் பண்ணும்போது ஒரு சேஞ்ச் இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு இப்போ நம்ம பட்டி சென்டரோட தான் நம்ம மடிக்கணும். அப்போதான் நம்ம மெஷர்மெண்ட் கரெக்டாக வரும். பேக் எடுக்கணும். பேக் எடுத்துட்டு அடுத்து ரெண்டாவது வகையான ஃப்ரண்ட்டு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பேக் எடுத்துட்டு ஷோல்டர் எடுத்துருவோம் ஃபர்ஸ்ட்டு. இப்போ ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னா, இது எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு கரெக்டாக இருக்கு.
Side seam length S S length பதினேழு. பதினேழு இன்ச்சு தான் பேக்கில் வைக்கணும். சாதாரணமாக நம்ம துணி போட்டு வெட்டுற மாதிரி பண்ணாமல் என் சௌகரியத்துக்கு நான் இதை பண்ணுவேன். இப்போ இதை பாருங்கள், பேப்பரில் கட் பண்ணும்போது இந்த மாதிரி சில வேலைகளும் நீங்கள் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வேறு ஒன்று இங்கேருந்து பதினொன்றரை இன்ச்சு இருக்கா, கரெக்டாக இருக்குது. அதே பதினொன்றரைய இங்கேயும் வச்சுக்கணும். ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கலாம், ஒரு சின்ன ஷேப் இருக்கும், பரவாயில்ல, பெரிய தப்புலாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து நான் இங்கே கரெக்டாக இந்த கார்னரில் வைக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா ஒன்று இன்ச்சு கீழே இறக்கி கூட வச்சுக்கலாம். ஆனால் அங்கேருந்து ஷோல்டர் ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக செட் ஆகும். ஃபைவ் எயித்து வெளியே எடுத்து இந்த வரும்போது ஸ்ட்ரைட் வரணும். எந்த ஷர்ட்டு என்ன கரெக்டாக வருது. இது நீங்கள் கூட ஷர்ட் கட் பண்ணுறதுக்கு இதை யூஸ் இங்கே இருந்து இதை இப்படி இருக்கு. இது எவ்வளோ வைக்கணும்னு கேட்குறீங்களா? அது ஒரு ஒன் சென்டிமீட்டர் அதுவே வரும் ஒரு அளவு. நம்மளுக்கு இங்கேருந்து இவ்வளோ தூரத்தில் வேணும். எவ்வளோ தூரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்றரை இன்ச்சு இருக்கும். சரியா? ஒன்றரை ஒன்றே முக்கால் இன்ச்சு அவ்வளோ தூரத்துக்கு எடுத்தால் போதும். ஸோ டோட்டலாக இது எவ்வளோ வருது? ரெண்டு இன்ச்சு வருது. இது ஆமூலில் கரெக்டாக வருமானா வரும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்மளுக்கு இந்த கோடு தேவையில்லை, அதனால இந்த கோடை அழிச்சுருவோம். இப்போ ஷோல்டர் கட் பண்ணுறதை பார்த்தோம் இல்லையா? ஆறே கால் சென்டிமீட்டர். முதல்ல ஆறு சென்டிமீட்டர் வச்சோம் இல்லையா, சின்ன மெஷர்மெண்ட்டு, அதனால ஆறு வச்சோம். இப்போ ஆறே கால், இங்கேயும் ஆறே கால் வைக்கிறோம் ஸ்ட்ரைட்டாக. இப்போ நம்ம சீம் அலவன்ஸ் வைக்கல இல்லையா, அதனால கரெக்டாக அப்படியே இதை ஒட்டுன மாதிரி மடிச்சிடறோம். அப்படி மடிக்கும்போது கரெக்டாக இதுக்குள்ள பாயிண்ட்டும் இதுக்குள்ள பாயிண்ட்டும் எடுத்துக்கிடுவோம். எடுத்து வச்சு சின்னதாக வருமா? ஏன்னா நம்ம எங்கேருந்து இந்த முக்கால் இன்ச்சு எடுக்கிறோங்கிறது நம்மளுக்கு தெரியணும்ல, அதனால. ஸோ இங்கேருந்து நம்ம நார்மலாக எடுக்கிற முக்கால் இன்ச்சு எடுத்துருவோம்.
இந்த கர்வை வச்சு எடுத்தோம்னா கார்னர் கரெக்டாக வரும். கார்னர் கரெக்டாக வரும், ரவுண்டாக வரும். ஸோ இதுதான் ஷோல்டர். இந்த ஷோல்டரில் ஒரு சின்ன வேலை செய்யணும். என்னன்னு கேட்டாக்கா, இங்கேருந்து ஒரு கால் இன்ச், ஆனால் இங்கே ஜீரோ, இங்கே கால் இன்ச்சு. இது ஏன் செய்யறோம் தெரியுமா? இப்படி செஞ்சாக்கா முதுகுல பேக்கில் தொங்காது. இல்லைன்னா, ஏன்னா இந்த மாதிரி வயிறு பெருசாக இருக்கிறவங்களுக்கு முதுகுல மேலே அவ்வளோவா சதை இருக்காது. அப்போ என்ன ஆகும்னாக்கா இது அப்படி கொஞ்சம் பின்னால தொங்கும். அதை சரி பண்ணுறதுக்கு இதை பண்ணிட்டோம்னாக்கா தொங்காம மேலே இழுத்துக்கணும். இப்போ இது ஷோல்டர் முடிஞ்சு போச்சு. இப்போ பாக்கி வந்து ஸ்லீவ் வந்து நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கிறேன் மெத்தடு எப்படி அந்த ஃபார்முலா வைக்கணும்ன்ட்டு. செஸ்ட்டு டிவைடு ஆறு ப்ளஸ் ஒன்னே கால், இது வந்து அப் டு ஃபிஃப்டி இன்ச்சு செஸ்ட்டுக்கு. இப்போ அறுபது இன்ச்சு செஸ்ட் இருக்குனாக்கா இதே செஸ்ட்டு ஆறு ப்ளஸ் ஒன்னரை ஒன்னே முக்கால் வைக்கணும். ஐம்பத்தஞ்சு இருந்து ஐம்பத்தஞ்சு இருந்ததுனாக்கா செஸ்ட்டு ஐம்பது வரைக்கும், இது அறுபது, ஐம்பத்தஞ்சு இருந்ததுன்னா ஒன்றரை, ஆறு ப்ளஸ் ஒன்றரை. சரியா? இந்த மாதிரி ஃபார்முலா வச்சு பண்ணீங்கன்னாக்கா ஆமூல் வந்து உங்களுக்கு சுருக்கம் ஆகாது. எப்படி கரெக்டாக வருதா? வரும். இது வரைக்கும் முடிஞ்சு போச்சு இந்த மெத்தடு. கட்டிங்ல இன்னொரு மெத்தட் இருக்கு. இப்போ இது வந்துட்டு ஸ்ட்ரைட்டு கட்டம் இது மாதிரி கோடு இருந்தால் ஃப்ரண்ட்ல வந்து அது கோடு வந்து ஸ்ட்ரைட் வரணும்ட்டு. இப்போ இது இல்லாமல் பிளைன் துணியில ஷர்ட் கட் பண்ணுறோம், அல்லது வேற பூ டிசைனோ வேற எதுனா பிரிண்டோ ஃபுல்லாக ஒரே கச கசன்னு பிரிண்ட் இருக்கும், அது மாதிரி துணியா இருந்ததுனாக்கா இப்போ இன்னொரு மெத்தட் சொல்றேன். அந்த மாதிரி ஷெர்வானி பண்றவங்கெல்லாம் அந்த முறையை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. நம்ம ஷர்ட்டுக்காக வேண்டி இப்படி பண்றோம். ஏன்னா சில கஸ்டமர் வந்துட்டு அவங்களுக்கு புரியாது, நான் அது முன்னால பட்டியை வந்துட்டு ஸ்ட்ரைட்டா வைக்காம இப்படி கோடெல்லாம் கோணல் கோணலா போகுதுன்னு கேட்பாங்க. ஸோ அவங்களுக்கு தெரியாத புரிஞ்ச மாதிரி விதத்துல தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த பேக்ல எந்த சேஞ்சும் இல்லை, இந்த ஷோல்டர்லையும் எந்த சேஞ்சும் இல்லை. ஃப்ரண்ட் மட்டும் எப்படி மாத்துறோம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
எந்த ஷர்ட்டாக இருந்தாலும் neck, shoulder shape, armhole shape இது மட்டும் ஃபிக்ஸட், இது மாறவே மாறாது. மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அந்தந்த ஃபார்முலாவில் பண்ணிக்கிறோம், அவ்வளோதான். அது மட்டும் எப்பவுமே மாறாது, அதை மாற்றவும் கூடாது. இது பட்டியோட சென்டரு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். பட்டன் பட்டன் ஸ்டாண்டு அல்லது பட்டி சென்டர், ஃப்ரண்ட் சென்டரு எல்லாம் இதுதான். இப்போ இது வந்து பட்டியோட எட்ஜு, பட்டியோட எட்ஜு இங்கே வந்துடுது. சைடு ஆயிடுச்சா? நல்லா இப்படி இருக்கும். நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. இது நம்ம சைடில் வயிறுக்காக வேண்டி எக்ஸ்ட்ரா கொடுத்த இடம். இது என்ன பண்ணுறோம், நம்ம இப்படி திருப்புறோம். பட்டியோட எண்டு இது. இது ஒரே மெஷர்மெண்ட்டு. அவங்க ரெண்டு மாதிரி துணி கொடுத்தாங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் இது மாதிரி எடுத்துட்டு அப்புறமா அந்த பேப்பரை வந்து கட் பண்ணி இந்த மாதிரி வச்சு இப்படி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தெரியுதா உங்களுக்கு? நான் எங்கேயுமே சீம் வைக்கல. பதினாறரை தான் இருக்குது, பதினேழு வரணும் இல்லையா நம்மளுக்கு? ஆறு இன்ச்சு நான் முதல்ல போட்ட இடம் தான் கரெக்டு. இப்போதான் உங்களுக்கு வந்து பேக் இந்த ஷேப் தான் கரெக்டு. பார்த்துக்கோங்க, இப்படி தான் வரணும். ஃப்ரண்ட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்துருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வரணும். இந்த இடத்துல ஒரு அரை இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கட்டும். நான் கட் பண்ணிட்டேன் உள்ள. இது இங்கே வரும். இது வந்து இப்படி கட் பண்ணணும்.
சரியா? மற்றபடி இப்படிதான் வரணும். ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்திருக்குது இந்த பட்டி. இதே மாதிரி பட்டியை நீங்கள் ஒன் சிஎம் கொடுத்துட்டு அடிச்சு திருப்புற பட்டியிலையும் ஒரு ஒன் சிஎம் கொடுத்து திருப்புனீங்கன்னாக்கா சூப்பராக வரும். ரொம்ப கனமான கேன்வாஸ் கொடுக்காதீங்க, இந்த இடத்துல மேடாக நிற்கும். கொஞ்சம் பட்டியை பெருசாக வச்சிருங்க, அவ்வளோ தூரத்துக்கு வர மாதிரி. அப்படி வச்சிட்டிங்கனாக்கா பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ இதில் நீங்கள் பட்டன் ஒன்று ரெண்டு மூணு கரெக்டாக வருதா? மூணே கால் ஆறரை எங்க இருக்கா? சரியான இடத்துல பொசிஷனில் வருது பாருங்க. மூணே கால் ஆறரை கரெக்டாக வருதா? எங்கேயும் வயித்தாண்டா விரியாது, சரியா இருக்கும். அட்டாச் பண்ணிடுறீங்க. இங்கே ஃபைவ் எயித்தில் இந்த மார்க் வரணும். உங்களுக்கு ஃபைவ் எயித்து தான் இங்கே அளவு. கரெக்டாக ஃபைவ் எயித்து தான் உங்களுக்கு அளவு. அந்த ஃபைவ் எயித்தில் தான் காஜா வரணும், நல்லாயிருக்கும். ஸோ இது வந்துட்டு வயிறு பெருசாக இருக்கிறவங்களுக்கு கட் பண்ணுற மெத்தட் என்னன்றதை சொல்லிட்டேன். நீ அடுத்ததில் வந்துட்டு லேடிஸ் ப்ளவுஸ் பற்றி கேட்குறாங்க. அது வந்துட்டு கொஞ்சம் தள்ளி செய்வோம். முதல்ல இந்த ஜென்ஸ் வேலையெல்லாம் முடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்துட்டு பேண்ட் கட்டிங் சொல்லி தந்துடுறேன், ஜென்ஸோட பேண்ட்டு.